அம்மா என்னம்மா பண்ணுற?
தோசை சுடுறேன். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்னா உரப்படை. மதியத்துக்கு வந்து பழைய சோறு புளிச்சக்கீரை இருக்குது, ரேஷன் சோறு பழைய சோறு புளிச்சக்கீரையும் இருக்குது. காலையில் வந்து கொஞ்சோண்டு வெள்ளை மாவு இருந்தது, அது வந்து தோசை ஊற்றிட்டேன். கொஞ்சம் பத்தாத்துக்கு கொஞ்சம் உரப்படை மாவு இருந்துச்சு, இப்போ உரப்படை ஊற்றிட்டு இருக்கேன். அதான் மஞ்சள் கலர் இருக்குது.
மஞ்சள் மஞ்சா சுட்டு வைக்கிற.
இல்லை, உரப்படை மஞ்சள் கலர் தாண்டா இருக்கும், எல்லா ஊர்லேயும் அப்படி தாண்டா இருக்கும் மஞ்சள் தூள் போடுறதுனால. நீங்களும் உங்கள் வீட்டில் உரப்படை சுட்டுறீங்களா என்னன்னு சொல்லுங்கள் நண்பர்களே. ஒரு ஒரு அண்ணா வந்து கேட்டிருந்தீங்க, உரப்படைக்கு என்னென்னக்கா ஊற வைப்பீங்க அப்படின்ட்டு. அது ஒன்றும் இல்லை, நாங்கள் என்ன ஊற வைக்கோம்னா அரிசி, ரேஷன் அரிசியும் ரேஷனில் கொடுக்குற துவரம் பருப்பு, கொஞ்சோண்டு கடலப்பருப்பு இதெல்லாம் சேர்த்து ஊற வச்சு பட்டை மிளகா போட்டு அரைச்சி, பூண்டு, பட்டை மிளகா, பெருஞ்சீரகம், மிளகு இதெல்லாம் அரைச்சி போட்டு அரைச்சி, கருவேப்பிலை, வெங்காயம், முருங்கைக்கீரை எல்லாம் போட்டு கரைச்சி சுட்டால் செம்மையாக இருக்கும். அதான் உரப்படை. இங்கே பாருங்க, முருங்கை தழை கிடக்கு, முருங்கை இலை.
பேர் தான் உரப்பனா, உரைக்கவே உரைக்காது.
ஆமாம், இவன் வந்து ஒரு தயிர் சாதம், தயிர் சோத்தே உரைக்குதுன்னு சொல்கிற ஒரே ஆள் இவன் தான். இவன் வந்து அதை பேசுகிறான், எதை கொடுத்தாலும் உரைக்குதுன்னு சொல்லிடுவான் நண்பர்களே. இவனுக்கு வந்து என் தம்பி வந்து தயிர் சாதம்னு பேர் வச்சிருக்கான். இவன் அது மாதிரி இருக்கான் அப்படின்ட்டு தான். உங்க உங்க வீட்டில் இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் என்ன நண்பர்களே மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. எங்க வீட்டில் இன்னைக்கு வேற எதுவும் ஸ்பெஷல் கிடையாது. மதியத்துக்கு பழைய சோறு, காலைல உரப்படை, தோசை, அவ்வளோதான். அது வந்து இப்பதான் வந்து தம்பி பொண்டாட்டி சட்னி அரைக்கிறான், கடலப்பயிறு சட்னி. உரப்படைக்கு வந்து தேங்காய் சட்னி தான் நல்லா இருக்கும். நாங்கள் வந்து கடலப்பயிறு சட்னி தான் அரைக்கிறோம். அப்புறம் நிறைய பேர் வந்து கமெண்ட்ல சொல்லியிருக்கீங்க, நிறைய பேர் சொல்ல, ஒரே ஒரு அண்ணா, நிறைய பேர் கமெண்ட் சொல்லியிருக்கீங்க, அக்கா கிராமத்து வாழ்க்கை நல்லா இருக்கு, இந்த இதுவும் நல்லா தான் இருக்குது, இந்த வாழ்க்கை நல்லா இருக்குது, நீங்கள் வந்து உங்கள் வீடு உங்கள் வீட்டை சுற்றி இருக்க இடம்லாம் செம்மையாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் வந்து ஒரு அண்ணா வந்து என்ன சொல்கிறாருன்னா, இது நல்லா காசு சம்பாதிக்கிற காசு என்ன காசு, ஒரு நாளைக்கு ஒரே ஒரு டாலர் ஏறுது, முக்கால் டாலர் ஏறுது, அதுக்கு ஏன் உங்களுக்கு இவ்வளோ வயித்தெரிச்சல்? ஏன்னா பிடிச்சவங்க என் சேனலை பார்க்குறாங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. நீங்கள் பார்க்குறீங்களா, ஒரு லைக் போடுறீங்களா என்னன்னு கூட தெரில. ஆனால் வந்து காசு சம்பாதிக்கிறேன், காசு சம்பாதிக்கிறேன், காசு சம்பாதிக்கிறேன். மூணு மாசமா இன்னும் நூறு டாலர் என்னால் வர வைக்க முடியல. என்ன எப்படி எப்படி யார் யாரோ வளர்ந்துருக்காங்க, அவங்கள பார்த்துலாம் பொறாமப்படல, என்னை பார்த்து அவர் சொல்றாரு பாரு, அதை நினைச்சா எனக்கு பெரிய வேதனையா இருக்கு. அப்புறம் ஒரு அண்ணா வந்து, அதுக்காகலாம் நான் வந்து சோர்ந்து போய் உக்கார போறதில்ல, வாழ்க்கையில எட்டு வருஷமா பத்து வருஷமா எவ்வளவோ சாதிச்சு தாண்டி வந்தாச்சு. நீங்க சொல்ற ஒவ்வொன்றையும் ஒரு படிக்கல்லாம் நினைச்சு போட்டு அடுக்கி மேலே ஏறி போயிட்டே இருக்க வேண்டியதான்.
அப்புறம் நேற்று வந்து ஒரு அண்ணா வந்து நான் வீடியோ போட்டிருந்தப்ப அந்த அண்ணா கமெண்ட் பண்ணியிருக்காரு. பூபதி அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் வந்து ஏதாவது ரொம்ப இல்லாதவங்க, ஆசிரமத்தில் இருக்கிறவங்களா பார்த்து, முடியாதவங்களா பார்த்து பத்து பேருக்கு சாப்பாடு அன்னதானம் இது மாதிரி பண்ணுங்க, இது மாதிரி வாங்கி கொடுங்க, அது மாதிரி வாங்கி கொடுத்து வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த அண்ணன் சொல்லாமலேயே எனக்கு வந்து அந்த எண்ணங்கள் ரொம்ப நாளாகவே இருக்குது. நிறைய பேருக்கு நல்லது பண்ணணும், இல்லாதவங்களுக்கு நிறையா செய்யணும், வாங்கி கொடுக்கணும், சாப்பாடாவது வாங்கி கொடுக்கணும் நம்ம கையால் அப்படின்ட்டு.
எங்க நம்மளுக்கே வாங்கி தர ஆள் இல்லை, நம்ம எங்க நம்ம வாங்கி.
அதான் அதான் ஆசைகள் வந்து நிறைய உதவி செய்யணுங்கிற எண்ணங்கள் வந்து நிறைய இருக்கு. கண்டிப்பா சூழ்நிலை மாறும். அப்படி ஒரு மாறுற சமயத்துல கண்டிப்பா செய்வேன். இப்ப வந்து இது ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கறதுல ஒரு பெரிய செலவு எதுவும் ஆயிட போறதில்ல. ஒரு சாப்பாடுக்கு எழுநூறு ரூபான்னு வச்சாலும் ஒரு எழுநூறு ரூபாய்க்குள்ளதான் வரும். அது நான் கடன் வாங்கி செஞ்சாலும் பரவாயில்ல. கண்டிப்பா ஒரு நாள் நான் வந்து எங்க ஏரியா பக்கத்துலேயே இப்போ வந்து புதுசா இங்க ஒரு ஆசிரமம் திறந்திருக்காங்க. ஆஹ் அந்த இடத்துக்கு போய் நான் பார்த்து அவங்கள மீட் பண்ணிட்டு எத்தனை பேர் இருக்காங்க என்னன்னு தெரிஞ்சுட்டு கூடிய விரைவில் அவங்களுக்கு வந்து நான் சாப்பாடு வீட்டில் செஞ்சுட்டு போய் கொடுத்தாலும் சரி, வாங்கி கொடுத்தாலும் சரி, அது வந்து நான் வந்து அதை வந்து வீடியோ கண்டிப்பாக எடுத்து போடுவேன். எனக்கும் அப்படி ஒரு ஆசை தான். ஆனால் அஜய் சொல்கிற மாதிரி எங்கள் எங்கள் வீடியோ ஆரம்பத்துலேருந்து பார்த்தவங்களுக்கு தெரியும், எங்கள் நிலமையும் அதோட மோசமான ஒரு இடத்துல தான் இருந்துகிட்ருக்கோம். அவன் சொல்கிறான் பாரு, டக்குன்னு சொல்கிறான் பாரு அவன், எங்களுக்கு சோறு வாங்கி போடவே ஆளை காணோம் அப்படின்னு. அந்த இடத்துல தான் இப்போ வந்து நாங்கள் இருந்துட்டு இருக்கோம். அதனால தான் அஜய் அப்படி சொல்கிறான். யாரும் யாரும் அவனை வந்து தப்பாக நினைக்காதீங்க, அதுக்கு வேற கமெண்ட் பண்ணாதீங்க. அவன் சின்ன புள்ள டக்குன்னு இங்கே உள்ள சூழ்நிலையே டக்குன்னு சொல்கிறான். கண்டிப்பாக உண்மைதான். அது வந்து சாப்பாடு எனக்கு அப்படி ஒரு ஆசை செய்யணுன்ட்டு கண்டிப்பாக ஒரு நாள் நான் மெனக்கிட்டு அதுக்குன்ட்டு கடன் வாங்கி செஞ்சாலும் பரவாயில்ல, பெருசாக செய்யலனாலும் ஒரு பத்து பேருக்காவது நான் வந்து சாப்பாடு வாங்கி கொடுப்பேன். கொடுத்து அந்த வீடியோ நான் எடுத்து போடுவேன் நண்பர்களே. என் வீடியோ எல்லாத்தையும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்க. ஒரு நாளைக்கு ஒரு டாலரு இருபது பர்சன்டேஜ் முப்பது பர்சன்டேஜ் இப்படி தான் ஏறுது. அது வந்து ந நல்ல நிலைமைக்கு நம்ம வளர்ந்துட்டோம்னா நம்ம வந்து அதுக்கப்புறம் என்ன வேணாலும் செய்யலாம். இப்போதைக்கு நம்மளால என்ன முடியுமோ அதை செய்யும். ஏன்னா வச்சுக்கோங்க, இப்போ நம்ம அஜய் சொல்கிற மாதிரி நம்மளோட நிலைமையை நம்ம வந்து யார்கிட்டயாவது வாங்குற நிலமையில தான் இருந்துட்டு இருக்கோம். இப்பயும் நமக்கு வந்து யாராவது ஒரு சில பேர் உதவி செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. அது பார்ப்போம், காலத்தோட சூழ்நிலை எந்த ந நல்ல நிலைமைக்கு வரோமா, இப்படியே தான் இருக்குமா. செல்லை இதை இப்படி இங்கே பிடிச்சிட்டு கண்ணா புண்ணான்னு அது எங்கே வருது, அது வீடியோ என்ன வருது, அது எப்படின்னு இல்லை, செல்லு இப்படி தலை கீழே பிடிச்சிட்டு எங்கேயோ காண கொண்டுட்டு அங்கே ரோட்டில் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான்.
உங்கள் உங்கள் வீட்டில் இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் என்ன நண்பர்களே? நிறையா வெளிநாட்டு அண்ணன்லாம் வந்து நான் கர்த்தார்லேருந்து போட்டிருக்கேன், கர்த்தார்லேருந்து உங்கள் வீடியோ பார்க்குறேன், துபாயிலேருந்து பார்க்குறேன் அப்படின்லாம் சொல்கிறீங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
கேரளாவிலேருந்து பார்க்குறேன்.
நீங்கள் வந்து இன்றைக்கி ஃபாரின்ல நிறைய கறி மீன்லாம் எடுத்து சமைச்சு சாப்பிடுங்க சாப்பிடுவீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் வீட்டுக்கெலாம் எல்லாம் ஃபோன் பண்ணி பேசிட்டு எல்லாம் சந்தோஷமாக இருங்க. நம்ம வந்து மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவோட சந்திக்கலாம். இன்றைக்கி வந்து இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம். ஏன்னா அந்த சாப்பிட்டு எனக்கு காலிலேருந்து இந்த அடுப்புட்ட உட்காந்தது வேற மயக்கம் வருது. சோறு வேற போட்டு ஒரு வாட்டி வடித்து வச்சுட்டேன். ஏன்னா மதிய நேரத்தில் இந்த இடத்துல உட்காந்து ஆக்க முடியாது, பயங்கர வெயில். புளிச்சக்கீரை இருக்கா, அதனால சோறு வடித்து வச்சாச்சு மதியத்துக்கு. நேற்று வடித்த பழையதான் அரை குண்டு அப்படியே இருக்குது. போதுமா பிரபா, இறக்கலாமா?
ம்.
இது எது என்னது கடுகு எடுத்துரும். இந்த வரப்பட மாவு எடுத்தாண்டி ஃப்ரிட்ஜில் வச்சிரு, ஒட்டுது என்னன்னு தெரில. இது எடுத்தாண்டி ஃப்ரிட்ஜில் வச்சு. மணி பத்தரை ஆக போகுது நண்பர்களே. சாப்பிட போகணும், பசி உயிர் போகுது. போய் தான் சாப்பிடணும். எல்லாரும் வாங்க சாப்பிட்லாம். சோறு வடிச்சாச்சு, புளிச்சக்கீரை ரேசன் அரிசி சாதம். வாங்க சாப்பிட்டு போகலாம். அனைத்து நண்பர்களும் வாங்க. சரி ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் V Ajay Son of vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வந்து இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். எனக்கு பசிக்குது, போய் சாப்பிட்ணும். Okay bye.